போர்க்குற்றங்களை மூடி மறைக்க முயலும் என்பிபி அரசாங்கம். பட்டலந்த வதை முகாம் மேலும் ஒரு அதிர்ச்சி தரும் சாட்சியம். தனிப்பட்ட பிரச்சனைகளை பொதுவெளியில் வாதிடும் archuna இளங்குமரன் தம்பிராசா காட்டம். யாழில் இரண்டரை வயது குழந்தையின் அசாத்திய திறன். தமிழர்களை மீண்டும் ஏமாற்றுவதற்காக விடுக்கப்பட்டுள்ள பேச்சுவார்த்தை அழைப்பு. தமிழ் அமைப்புகள் மீதான தடையும் பொருளாதார மீட்சிக்கான வெற்றிடமும். இந்திய இலங்கை கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை அன்னராசா வெளியிட்டுள்ள தகவல். மக்கள் எதிர்பார்க்கும் வேகத்தில் திருடர்களை பிடிக்க முடியாது, நீதி அமைச்சர் தெரிவிப்பு.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று ஆறு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட தமிழ் மக்களை சித்திரவதைக்குள்ளாக்கி படுகொலை செய்ததாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் போராட்ட வீரர்களை காட்டிக் கொடுத்தும் போராட்ட நுணுக்கங்களை இலங்கை இராணுவத்திடம் பகிர்ந்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் பகிரங்கப்படுத்தியுள்ளார். மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்ட பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக போர்க்குற்ற விசாரணைகளை கனடா மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகள் வெளிக்கொண்டு வர ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் என்பிபி அரசாங்கம் வெளியுலகுக்கு இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்ற மீறல்களை புறக்கணிப்பதாகவும் அதை மூடி மறைக்க முயல்வதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இணைப்புகள் மற்றும் குறிப்புகள் உட்பட பதினான்காயிரம் பக்கங்களை கொண்ட பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் இலங்கைக்கு மற்றும் உலகுக்கு மறைக்கப்பட்ட ஏராளமான விவரங்கள் உள்ளடங்கியுள்ளன. அந்த வகையில் பட்டலந்த சித்திரவதை முகாம் நடவடிக்கையின் போது இலங்கையின் போலீஸ் மா அதிபராக பணியாற்றிய என் எஸ் பெரேரா ஆணைக்குழுவின் முன் அளித்த சாட்சியங்கள் இங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதியன்று சட்டத்தரணி விஜயதாச லியனாராட்சி காணாமல் போன போது என் எஸ் பெரேராவே போலீஸ் மா அதிபராக செயற்பட்டார். இந்த நிலையில் காணாமல் போன சட்டத்தரணி தங்காலை போலீஸ் கண்காணிப்பில் இருப்பதாக தங்காலை போலீஸ் அதிகாரி கரவிடிகே தர்மதாச தம்மிடம் கூறியதாக என் எஸ் பெரேரா ஆணைக்குழுவிடம் குறிப்பிட்டார். என் எஸ் பெரேராவின் சாட்சியத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி நண்பகல் வேளை அப்போதைய அமைச்சர் ranil விக்ரமசிங்க அவருக்கு தொலைபேசியில் உரையாடியுள்ளார். அன்றைய தினம் நண்பகல் சந்தேக நபரை களனியில் உள்ள சிறப்பு நடவடிக்கை பிரிவுக்கு அழைத்து வருமாறு ranil விக்ரமசிங்க தமக்கு அறிவுறுத்தியதாக என் எஸ் பெரேரா குறிப்பிட்டார். ranil விக்ரமசிங்க தம்மை தொலைபேசியில் அழைத்து சந்தேக நபரை களனி பிரிவில் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தினார். இந்த நிலையில் இதுகுறித்து ranil விக்ரமசிங்க பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவிப்பார் என தாம் கருதியதாகவும் என் எஸ் பெரேரா குறிப்பிட்டார். ஆணைக்குழு அறிக்கையின்படி முன்னாள் போலீஸ் மா அதிபர் என் எஸ் பெரேரா சந்தேகநபரான சட்டத்தரணி விஜயதாச லியனாராட்சியை பட்டலந்த வீட்டு வளாகத்தில் வசித்து வந்த உதவி போலீஸ் மா அதிபர் டக்ளஸ் பீரிஸிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டார். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி இரவு பதினொரு மணிக்கு கொழும்பு தேசிய மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் லியனாராட்சி ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அடுத்த நாள் அதிகாலை பனிரெண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து அவர் காலமானார். பிரேத பரிசோதனையை கொழும்பு சட்டத்துறை மருத்துவ அதிகாரி எல் பி டி எல்விஸ் நடத்தினார். அவரின் கண்டுபிடிப்புகளின்படி மழுங்கிய ஆயுதங்களின் தாக்குதலால் ஏற்பட்ட தசை மற்றும் எலும்புக்கூட்டு காயங்களால் ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் இரத்த கசிவின் காரணமாகவே விஜயதாச லியனாராட்சி இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இளங்குமரனுக்கும் ஏதேனும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தால் அதை பொதுவெளியில் பேசுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பி ராசா தெரிவித்தார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்ட மக்களை அதிருப்திக்கு உள்ளாக்கும் செயற்பாடுகள் அரசாங்க பொதுக்கூட்டங்களில் இடம்பெறுவதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் முன்னதாக சில தரப்பினர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்த தமிழ் எம்பிக்கள் தற்போது உள்ளூராட்சி தேர்தல் வந்தவுடன் அவர்களுக்காகவே வாக்கு கேட்டு வந்து நிற்கின்றமை நியாயமிக்க செயற்பாடா என்றும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். ஆயிரம் தமிழ் சொற்களுக்கு ஆங்கில அர்த்தங்களை சாதாரணமாக கூறி யாழ் சாவகச்சேரியைச் சேர்ந்த இரண்டரை வயது குழந்தை ஒன்று அசத்தியுள்ளது. குழந்தையின் குறித்த அசாத்திய திறனை கின்னஸ் சாதனை புத்தகத்தில் பதிவதற்கான முயற்சியில் பெற்றோர் ஈடுபட்டுள்ளனர். சாவகச்சேரியைச் சேர்ந்த ஜேகரன் தஷ்விகா என்ற இரண்டரை வயது சிறுமி காலநிலை, விலங்குகள், மின்னியல் சாதனங்கள், தொழில்கள் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான பெயர்களை தமிழில் கேட்கின்ற போது அவற்றுக்கான ஆங்கில அர்த்தங்களை மிக அசாத்தியமாக கூறுகிறது. தந்தையார் முச்சக்கர வண்டி ஓட்டுநராகவும் தாயார் குடும்ப பெண்ணாகவும் உள்ள பெரிய அளவிலான பின்புலங்கள் இல்லாத குடும்பத்தில் பிறந்த குறித்த குழந்தையானது இதுவரை ஏடு தொடக்கப்படாத நிலையில் இவ்வாறு அதிசிறந்த ஞாபக சக்தியை கொண்டுள்ளமை பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் யாழ் ஊடக மையத்தில் இந்த விடயம் குறித்து ஊடக சந்திப்பொன்றை பெற்றோர் முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டியில் சட்டவிரோத விகாரை பாதிக்கப்பட்ட மக்களை கலந்துரையாட அழைப்பது தமிழர்களை மீண்டும் ஒருமுறை ஏமாற்றுவதற்கு என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்தார். அவரால் இன்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நீதியமைச்சின் வழிகாட்டலின் கீழ் யாழ் நாகவிகாரையில் அந்த விகாரையின் தலைமைப்பிக்கு மற்றும் சமய தலைவர்கள், நீதி அமைச்சர் ஆகியோரின் பங்கேற்போடு தையிட்டியில் சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்ட விகாரையின் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களோடு கலந்துரையாடல் ஒன்று இம்மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை ஒழுங்கு செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. இது சமய பிரச்சனையாக உருவேற்றப்பட்டு வருகிறது. உண்மையில் இது தமிழர்களின் தேசிய அரசியல் சார்ந்த பிரச்சனை. சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்ட விகாரை மற்றும் மட ஆலயத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடமும் தமிழர்களிடமும் அரசாங்கமும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் மன்னிப்பு கோருவதோடு தமிழர்கள் எதிர்பார்க்கும் நீதி உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதுவே சமய மற்றும் இன நல்லிணக்கத்துக்கு வழிவகுக்கும்.
படையினர் தமது இராணுவ வரையறைகளுக்கு அப்பால் சென்று நாட்டின் சட்டத்தை மீறி அரச வளங்களையும் தனியார் வளங்களையும் உபயோகித்து இன மற்றும் சமய முரண்பாட்டை தோற்றுவிக்கும் வகையில் ஆக்கிரமிப்பு மனப்பான்மையோடு தையிட்டியில் விகாரை எழுப்பியுள்ளதோடு அதை மேலும் பலப்படுத்த மட ஆலயத்தையும் கட்டியுள்ளனர். கட்டிட மற்றும் நாட்டின் சட்ட நெறிமுறை தவறிய குற்றவாளிகள், இதற்கு அனுமதி அளித்த அரசியல் தலைமைகள், துணை நின்ற பேரினவாத சக்திகளை நீதிக்கு முன்பாக நிறுத்த திராணியற்ற அரசும் நீதி அமைச்சரும் சமய நல்லிணக்கம் எனும் போர்வையில் பாதிக்கப்பட்ட மக்களை கலந்துரையாட அழைப்பது தமிழர்களை மீண்டும் ஒருமுறை ஏமாற்றுவதற்காகவே. அதுவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கான காலம் நெருங்கிக் கொண்டிருக்கையில் மக்களின் ஆதரவை திரட்டுவதற்காக மறைமுகமாக எடுக்கப்படும் முயற்சியாகவே இந்த கலந்துரையாடல் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இதய சுத்தியோடு பிரச்சினைக்கான தீர்வை நோக்கி ஆட்சியாளர்கள் பயணிக்க விரும்புகிறார்கள் இல்லை என்பதையுமே இது வெளிப்படுத்துகிறது. இது சாதாரண மக்களை அழைத்து அரசியல் பம்மாத்து காட்டும் இடைவெளி வேடமே என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை நின்றும் தூவானம் நின்றுவிடவில்லை. அதுபோலதான் யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருடங்கள் நெருங்கும் நிலையில் கூட தமிழ் மக்கள் மீதான தடைகளும் அமைப்புகள் மீதான தடைகளும் பயங்கரவாதம் என்ற பெயரில் தொடர்கிறது. புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் மீதான தடை குறித்த விடயம் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த தடைகள் மூலம் தடையிடப்பட்ட புலம்பெயர் அமைப்புகளின் பெயர்களை இலங்கை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. அத்துடன் அந்த அமைப்பின் செயற்பாட்டாளர்களையும் பெயர் பட்டியலிருந்து இலங்கை நாட்டுக்கு வர முடியாதவாறு தடையை பிறப்பித்துள்ளது. இதன் மூலம் அரசாங்கம் சாதிக்க முயல்வது என்ன? தடை செய்யப்பட்ட அமைப்புகள் உண்மையில் பயங்கரவாத அமைப்புகளா? இன்னும் பயங்கரவாதம் இருக்கிறதா என்கின்ற பல கேள்விகள் மக்கள் மனங்களில் எழலாம். இலங்கை தீவின் ஆட்சியாளர்கள் திட்டமிடாத அரசியல் பொருளாதார கொள்கையாலும் முப்பது வருட யுத்தத்தாலும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை இழந்து பொருளாதார மீட்சிக்காக போராடி கொண்டிருக்கிறது. இந்நிலையில் புலம்பெயர் முதலீட்டாளர்களையும் புலம்பெயர் அமைப்புகள், வெளிநாட்டு பல்தேசிய கம்பெனிகள் என்பவற்றின் உதவிகளை பெற்று நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் கடந்த கால அரசாங்கத்தைப் போல இந்த அரசாங்கம் புலம்பெயர் அமைப்புகளையும் நபர்களையும் தடை செய்து நாட்டுக்கு வரும் முதலீடுகளை குறைக்கும் செயற்பாட்டை மேற்கொள்கிறது. தமிழ் தேசிய இனம் மீண்டும் ஒரு ஆயுத போராட்டத்துக்கு தயாரில்லை. அகிம்சை ரீதியில் தனக்கான உரிமையை ஜனநாயக இடைவெளிகளை பயன்படுத்தி போராடி வருகிறது. அதற்கு பக்கபலமாக புலம்பெயர் அமைப்புகளும் புலம்பெயர் தமிழ் மக்களும் செயற்படுகிறார்களே தவிர மாறாக விடுதலை புலிகள் உருவாக்கம் இடம்பெறவில்லை. அதற்கான வாய்ப்புகளும் பதினாறு வருடங்களுக்கு பின்னர் இருக்குமா என்பதை சிந்திக்க வேண்டும். வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி கூட பெருவாரியான வாக்குகளை பெற்றுள்ளமை கவனத்தில் கொள்ள வேண்டும். யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த பல ஆயிரக்கணக்கான போராளிகள் கைது செய்யப்பட்டு புனர்வாழ்வின் பின் சமூகமயப்படுத்தப்பட்டு வாழ்ந்து வந்தனர். அவர்கள் தமது வாழ்வாதாரத்துக்காக போராடி வருகிறார்கள். புலம்பெயர் மக்களும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு தம்மால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறார்கள். இது இலங்கையில் பொருளாதாரத்துக்கு ஒரு பலமாக இருக்கிறது. ஆனால் பயங்கரவாதம் என்ற ஒரு கண்ணாடியை போட்டுக்கொண்டு காலத்துக்கு காலம் கடந்த அரசாங்கங்கள் செய்த அதே தவறை தற்போதைய அரசாங்கம் செய்கிறதா என்கின்ற கேள்வியும் எல்லோர் மத்தியிலும் எழுந்துள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் இவ்வாறான நகர்வுகளின் ஒரு நீட்சியே புலம்பெயர் தமிழர்கள் மீதான தற்போதைய தடை என்றும் அனைவராலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய இலங்கை கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைக்கு நல்ல தீர்வை காண்பதற்குரிய நல்ல சமீட்சையாக தமிழக கடற்றொழிலாளர்களின் சந்திப்பு அமைந்ததாக வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் நேற்று மாலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கின்ற இந்தியாவினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருவதை விட்டு வடக்கு கடற்கரை சமூகம் வரவேற்பதோடு மகிழ்ச்சியும் அடைகிறது. அதேபோல நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கிறார். இலங்கை இந்திய கடற்றொழில் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை ஏற்றுவதற்கு பாரத பிரதமரும் இலங்கையின் ஜனாதிபதியும் விட்டுக் கொடுப்போடு நல்லெண்ண அடிப்படையில் சுமூகமான தீர்வொன்றை மேற்கொண்டு வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஐம்பதாயிரம் குடும்பங்கள் இரண்டு லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரம் தொடர்பான கரிசனையை எடுக்க வேண்டும். இந்த இலங்கை இந்திய கடற்றொழிலாளர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை ஏற்றுவதற்கு வழிகோலும் என்ற நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் கடற்றொழில் சமூகத்துக்கு தென்படுவதோடு அதை எதிர்பார்த்து காத்திருப்பதாக அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். மக்கள் எதிர்பார்க்கும் வேகத்தில் திருடர்களை பிடிக்க முடியாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். திருடர்களை பிடிப்பது தொடர்பில் மக்கள் எதிர்பார்க்கும் வேகத்துக்கு செல்ல முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். அரசாங்கத்துக்கு எதிரான தரப்பினர் இந்த விடயத்தை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் பீதியை உருவாக்க முயற்சிப்பதாக தெரிவித்தார். மக்கள் மாதம் ஒரு தடவை ஒரு கண்காட்சியை எதிர்பார்ப்பதாகவும் அவ்வாறு நடைபெறாத காரணத்தால் அவர்களது நம்பிக்கை இழக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். ஆறு மாதங்களில் அனைத்தையும் செய்துவிட முடியாதென்றும் அரசாங்கத்துக்கு ஐந்து ஆண்டுகள் பதவிக்காலம் உள்ளதென்றும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறான விடயங்களை தெரிவித்தார்.